கொள்ளை போவதும் கைவிடப்படுபவரும். இன்றைய முதல் வாசகத்தில் காண்கின்றோம். அந்தியோக்கு என்ற மன்னன் ஒரு நாட்டிற்கு சென்று அங்கு பொன் மற்றும் செல்வம் நிறைய இருப்பதாக கேள்விப்பட்டு படையெடுத்து செல்கின்றான். ஆனால் அவனால் வெல்ல முடியவில்லை. அவன் அந்த நாட்டில் கொள்ளையடிப்பதற்கு முன்பாக எங்கு சென்றிருந்தான் தெரியுமா? எருசலேமுக்கு சென்றிருந்தான். எருசலேமில் என்ன இருக்கின்றது? தேவாலயம். அந்த தேவாலயம் சாலமோனால் கட்டப்பட்டது. மிகுந்த பொருட்செலவில் கட்டப்பட்டது. அந்த ஆலயத்தில் எண்ணற்ற செல்வங்கள் சாலமோன் குவித்து வைத்திருந்தான். அவருக்கு பிற்பாடு வந்த அரசர்களும் ஆலயத்தில் அத்தனை செல்வங்களை குவித்து வைத்திருந்தார்கள். இந்த அரசனுக்கு எது கண்ணை உறுத்தியது தெரியுமா? ஆலயத்தில் இருந்த செல்வம் கண்ணை உறுத்தியது. ஆகவே சென்றான், ஆலயத்தை கொள்ளையிட்டு அந்த கொள்ளை பொருட்களை எல்லாம் எடுத்துச் சென்றான். ஆனால் அந்த வேறு நாட்டில் அவனால் அதை செய்ய முடியவில்லை. அதற்கு பிற்பாடு யூத மக்கள் ஒன்று சேர்ந்து மீண்டும் அந்த இடத்தை அழகுபடுத்தினார்கள். அவனது படைகளை துரத்தி அடித்தார்கள் என்று கேள்விப்பட்டு படுத்த படுக்கையில் ஆகினான். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் தெரியுமா? ஒரு உண்மை. பெரும்பாலுமே அந்த காலத்தில் ஆலயத்தை கொள்ளையிட வருபவர்கள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நிரந்தரமற்ற பொருட்களையும் தான் எடுத்துச் செல்கிறார்களே ஒழிய, நிரந்தரமாக இருக்கக்கூடிய கடவுளை அவர்கள் எடுத்துச் சென்றார்களா, கொள்ளையடித்துச் சென்றார்களா என்று கேட்டால் இல்லை. நிரந்தரமற்ற பொருட்களை அவர்கள் கொள்ளையடித்து சென்றதால் தான் அவர்களும் நிரந்தரமில்லாமல் அழிந்து போனார்கள், இன்று நாம் காண்கின்ற அந்த அரசனைப் போல. ஆனால் எந்த மனிதனாவது வந்து எனக்கு கடவுளே போன்று போதும் என்று சொல்லி கடவுளை எடுத்துச் சென்றால் கடவுள் நிரந்தரமானவர் அல்லவா, அவனும் நிரந்தரமாக வாழ்வான் என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளவே இல்லை. ஆனால் நீங்கள் பாருங்கள், பழைய காலத்திற்கு செல்லும் பொழுது இஸ்ராயேல் மக்களுக்கும் அமலேக்கியருக்கும் போர் ஏற்பட்ட பொழுது அமலேக்கியர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்த இஸ்ராயேல் மக்கள் கடவுளின் உடன்படிக்கை பேழையை வைத்திருப்பதால் தான் வெற்றி பெறுகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் படையெடுத்து வந்து கடவுளின் உடன்படிக்கை பேழையை எடுத்துச் சென்று விட்டார்கள். அவர்கள் பல ஆண்டுகள் வெற்றி பெற்றார்கள் என்ற உண்மையை பைபிள் நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. இந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாமும் நமக்கென்று ஆலயத்தை வைத்திருக்கிறோம் அல்லவா? அதில் எண்ணற்ற செல்வங்கள் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனால் இந்த நிரந்தரமற்ற செல்வத்தை விட உயர்ந்த செல்வம் யார்? கடவுள். அவரை யார் கைவிட்டு விட்டு மற்ற செல்வத்திற்கு போகிறார்களோ அழிந்தொழிந்து போவார்கள். கடவுளை கைவிடாமல் கடவுளை மட்டும் எடுத்துச் செல்பவர்கள் நிரந்தரமாக வாழ்வார்கள் என்ற உண்மையை இன்று புரிந்து கொள்வோம்.